என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை என்னை சந்திக்க என்னுடைய ஆலயம் வா. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட வரத்தை உனக்கு கொடுப்பதற்காக நான் உனக்காக காத்திருப்பேன். தவறாமல் வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். இப்பொழுதும் இதை உன்னால் நம்ப முடியவில்லை தானே? சோதனையின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த சோதனைகள் அனைத்தும் உன்னை அழவைத்து பார்ப்பதற்காக அல்ல. முதலில் உனக்கு ஏன் சோதனைகள் வருகின்றது, சோதனைகள் மூலம் நீ என்ன பெறப்போகின்றாய் என்பதை முதலில் தெரிந்து கொள். பொதுவாக மனிதர்கள் அவர்களுக்கான சோதனைகளை சந்திக்கும் வரை நல்லவர்களாகத்தான் இருக்கின்றனர். சோதனைகளை சந்திக்கும் போதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கும் உண்மையான முகம் வெளிவருகின்றது. மனிதர்களின் உண்மையான குணங்களை அறிவதற்காகவே நான் சோதனைகளை அவர்களுக்கு கொடுக்கின்றேன். கெட்டவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் எனது பார்வையில் பெரிதாக ஒன்றும் வித்தியாசமில்லை. கெட்டவர்களாவதும் நல்லவர்களாவதும் அவரவருக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தான். எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையான குணத்தை வெளிப்படுத்துபவனே தீரன். சில சந்தர்ப்பங்களில் இறைவன் கூட நமது வேண்டுதல்களுக்கு செவி சாய்ப்பதில்லை. அப்படி எந்த உதவியும் இன்றி சோதனைகளை கடந்து வருபவர்கள் சோதனைகளை வென்றுவிட்டனர் என்று அர்த்தம். குழந்தையே, உன்னை நான் சோதிப்பதற்கான காரணமும் உன்னை பற்றி நீ முழுமையாக அறிவதற்கே. அதை பற்றி நான் அறிவதற்காக அல்ல. எனக்குத்தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று நன்றாக தெரியுமே. நான் அப்படி செய்வது உன்னை பற்றி நீயே முழுமையாக அறிந்து கொள்வதற்காகத்தான். உன்னை பற்றி முழுமையாக நீ அறிந்து கொண்டால்தான் உன்னை நீயே முழுமையாக திருத்திக் கொள்ள முடியும். இல்லை என்றால் உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக உனக்கு வாய்ப்புகளே அமையாமல் போய்விடும். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் நடைபெறுவதில்லையே என் கண்மணி. அதனால் உனக்கு எத்தகைய சோதனைகள் எந்த சூழ்நிலையிலும் வந்து ஆட்கொண்டாலும் சரி, எந்த தவறும் செய்யாமல் நேர் வழியில் நட. நான் உனக்கு என்றும் துணை நிற்பேன். அப்பொழுது உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கேட்கப்பட்டு அது நிறைவேற்றப்படும். கலங்காமல் காத்திரு என் கண்மணி, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்நாளில் கஷ்டங்கள் சோகங்கள் வந்து இன்று உன் வாழ்வை ஸ்தம்பிக்க வைத்துவிட்டன என்று உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் கொண்டு செல்ல காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் காலில் குத்தாமல் இருந்தால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் சென்றிருப்பாய்.
கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று கவனித்திருக்க மாட்டாய். முட்கள் உன் காலில் குத்தியதால் தான் நீ அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வலியை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கின்றது மற்றும் உன் பாதை மேலேயும் கீழேயும் பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தியுள்ளது. இதற்காகவே என்னால் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுதான் இன்று உன் வாழ்வில் நடந்தது. அதனால் தானே கீழே குனிந்து மேடு பள்ளம் என அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறாய். அதனால் தானே உன் தடைகளை உன்னால் சுலபமாக கடக்க முடிந்தது. இப்போது உன் காலில் குத்திய முட்களுக்கு நன்றி சொல்வாயல்லவா? அப்படித்தான் மகளே உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளும் சோதனைகளும். உன் வாழ்வில் சிறு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது, அதிலிருந்து நீ விடுபட முயலும் போதும் பெரிய பெரிய துயரங்கள் உன்னை அண்டாமல் உன்னை நீயே காத்துக் கொள்கிறாய். அதற்காகத்தான் இந்த சோதனைகளே தவிர என் பிள்ளைகளின் கண்களில் கண்ணீரை காண்பதற்காக அல்ல. நேற்றைய உன் கஷ்டங்களும் இன்றைய உன் சோதனைகளும் நாளைய உன்னுடைய எதிர்கால நலனுக்காகவே என்பதை எப்பொழுதும் மறவாதே என் தங்கமே. சரி, உன் வாழ்வில் சிக்கல்களுக்கான தீர்வை சொல்கிறேன் கேள். உன் சோதனைக்கான காரண காரியங்களை நீ உணர்ந்து தெளியும் போது உன் மனம் தெளிவடையும். என் விளையாட்டுக்களை நீ உணரும் போது உன் மனம் அமைதியடையும். கோபங்கள், பயங்கள், பதற்றங்கள் இல்லாத தெளிவான நீரோடையாய் உன் மனம் பக்குவப்படும். உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. என் முன்னால் அமர்ந்து கொள். என் கண்களை நேருக்கு நேர் பார். உன் கவலைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் என்னிடம் கூறு. அனைத்தையும் கொட்டி முடித்த பின் கண்களை மூடி மனதை அலைபாய விடாமல் அமைதியாக உட்கார். உன் அனைத்து சிக்கல்களுக்கான தீர்வையும் உன் மனதில் நான் உனக்கு உதிக்கச் செய்வேன். ஆம் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நிரந்தர தீர்வை நீ வெளியில் தேட வேண்டாம். உனக்கான தீர்வு உன் மனதினிலேயே இருக்கின்றது. பதற்றப்படாமல் அமைதியாக யோசித்தால் உன் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் தவிடு பொடியாகிவிடும். யாருடைய உதவியை நாடியும் என் பிள்ளை எங்கேயும் செல்ல தேவையில்லை. நான் என்றும் உன் மனதில்.
என் அன்பு குழந்தையே, உனக்கான கஷ்டங்கள் அனைத்தும் இன்று இரவோடு முடியப் போகின்றது. நாளை விடியும் நாள் உனக்காகவே விடியப் போகின்றது. ஒரு முறை இதை கேள்.
ஓராயிரம் முறை நன்றி சொல்வாய். என் மகளே, இன்றிரவு உறங்குவதற்கு முன்பாக ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று 11 முறை உச்சரித்துவிட்டு தூங்கச் செல். நிச்சயமாக நீ நினைப்பது, கேட்பது, ஆசைப்படுவது என அனைத்தும் நிறைவேறும். எனதிந்த நாமத்திற்கு அபார சக்தி உண்டு. நீ கேட்கும் அனைத்தையும் உன்னிடத்தில் ஈர்த்து வரும். கஷ்ட காலங்களில் இருக்கும் பொழுது அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும். மகளே, தவற விடாதே. இந்த நாளை பயன்படுத்திக் கொள். என்னை மனதார நம்பி இன்றிரவே இதை செய்துவிடு. இன்றிரவு மட்டுமல்லாமல் உனக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து காலம் வருகின்றதோ, உனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்றதோ, அப்பொழுதெல்லாம் கண்களை மூடி அமர்ந்து கொண்டு என் நாமத்தை உச்சரி. அதன் பிறகு என்னை மனதார நினைத்துக்கொள். உனக்கு நேரிடப் போகும் ஆபத்திலிருந்தும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களிலிருந்தும் கட்டாயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். இதை நான் வெறும் வார்த்தையாக சொல்லவில்லை. நீ ஒருமுறை இதை செய்து பார். அதன் பிறகு நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி புதிய வெளிச்சம் பிறக்கும். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழல் அனைத்தும் சட்டென ஒரு மின்னல் போன்று மாறிவிடும். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி நீ கேட்கும் அனைத்தும் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நீ கேட்பது கிடைக்கவும், நினைப்பது நடக்கவும், உன் ஆசைகள் ஈடேறவும், துன்பங்கள் விலகவும் செய்யும். என் நாமம் உனக்கு அரணாக இருந்து அனைத்து துன்பங்களிலிருந்தும் உன்னை பாதுகாக்கும். கவலைகளை எல்லாம் என் பாதங்களில் விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். நீ அதிகமான சுமைகளை சுமந்து கொண்டிருந்தாலும், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், என்னுடைய பாதம் பட்டவுடன் உன்னுடைய பழைய கர்மாக்கள் அழிக்கப்படும், துன்பங்கள் விலக்கப்படும், சந்தோஷம் பெருகும். நான்